அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் mano balajiயின் அன்பான வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய peyarchi. இந்த குரு பகவான் peyarchi குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்க. 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு, அதாவது உங்களுடைய வீட்டுக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு peyarchi ஆகிறாருங்க. இந்த லாபஸ்தானத்துக்கு peyarchi ஆகக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கடக ராசிக்கு இந்த ஒரு வருட காலம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. கடகராசி அப்படின்னா கடகத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுங்கிறது மதி, மதி அறிவு. ஆனால் எப்போவுமே நீங்கள் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டீங்க. கஷ்டப்படுத்தி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டீங்க. தானுண்டு தன் வேலை உண்டு, கௌரவமாக கண்ணியமாக வாழ்கிறதா மனிதனுக்கு அழகு அப்படின்னு ஒரு நிலைப்பாடோடு வாழக்கூடியவங்க தான் கடகராசி நேயர்கள். ஆனால் இருந்தாலும் கடந்த காலங்கள் அஷ்டமச்சனி உங்களுடைய ராசிக்கு, அதுக்கு முன்னால் 1.5 வருஷத்துக்கு முன்னால் கண்டகச்சனி, இது ஒரு 3-4 வருஷ காலகட்டத்துக்குள்ளே ஒரு எந்த அளவுக்கு சில கஷ்டங்கள் படணுமோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் பட்டுட்டீங்க. ஆனால் பட்டிருந்தாலும் குரு 10ஆம் இடத்துல இருந்து இதுக்கு முன்னாலேங்க, இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னால் 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து, அது சனி பகவானுடைய பார்வையும் மூன்றாம் பார்வையாக குருவை பார்த்து அந்த 10ஆம் இடத்துல ராகுவும் கொஞ்ச காலம் சேர்க்கை, குருவோட சேர்க்கை, இது எல்லாமே உங்களை எப்படி படுத்திருக்கும்னா, குறிப்பாக சொல்லப்போனால் வேலையில் சிக்கல் கொடுத்துருக்கும். வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு திறமசாலியாக எவ்வளோ ஒரு நுணுக்கமானவங்களாக இருந்தாலும், ஆனால் அந்த வேலையில் சொல்கிற அளவுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த மன திருப்தியும் மன நிறைவும் வேலையில் நிம்மதியும் உங்களுக்கு இல்லாமல் பறி போயிருக்கும். சில பேருக்கு பார்த்தோம்னா எப்படியாப்பட்ட இடத்துல வேலை செஞ்சுருந்தாலும் சரி, அந்த வேலையே பறி போயிருச்சு, இல்லையா கடமைக்கு நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், கட்டாயத்துக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறேன், என்னன்னே புரியல, வேலைக்கு போகலன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நினச்சி வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. சில பேர் வேலை இழந்து வந்தவங்க வேலை தேடுறங்க, சிறப்பாக அமையலை, கெட்டுச்சு, எந்த வேலைக்கு போனாலும் நமக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி வேலை அமையலைங்க அப்படிங்கிற ஒரு சிக்கல்கள் எல்லாமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு அந்த ராகோடையும் சேர்ந்திருந்தது. அதை விட இந்த சனி பார்வையும் கரெக்டாக வாங்கியிருந்தது. அந்த குரு என்னன்னா அந்த சனி பார்வை கொடூர பாவியுடைய ஸ்தானத்தில் அந்த குருவை சனி பகவான் பார்க்கும்போது அந்த இடத்த, அதாவது எவ்வளவு அந்த குரு கொடுத்தாலும் முழுமையான அந்த யோகத்தை இல்லாத அளவுக்கு தடுமாற்றத்தையும் கொடுத்துருக்கும். இதனால் வந்து வேலை போயிடுச்சு, சில நிம்மதி போயிடுச்சு. அதனால் இப்போ சில பேர் பார்த்தோம்னா கடன்காரன் ஆகிட்டேன், கடன் பிரச்சனைகள் அதிகமாயிருச்சு, கடன் மேலே கடன் வாங்க வேண்டிய நிலையை தான் இருக்குதே தவிர கடன் கட்டுறதுக்கு வழியை காணுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடகராசி நேயர்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட திறமை இருக்கும், அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும், சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். இதுலேயும் பத்தாத குறைக்கு சில பேர்னால குழப்பங்கள், சில பேர்னா கூட இருந்தே சில குழி தோண்டி இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும்னா உங்களுக்கு நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க. அதாவது நல்லா உங்ககிட்டயே பழகுவாங்க, ரொம்ப வருஷமாக பழகிருப்பாங்க. கடைசியில் நேரம் பார்த்து உங்களுக்கு வந்து மோசங்கள் நடக்கிறது. இதனால் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கிறது, அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் அது வந்து சேராமல் நீங்கள் அந்த வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறது, அதை கடைசியில் வந்தோம்னா அது கட்ட முடியாமல் கடைசியில் நீங்கள் இன்னொரு பக்கம் கடன் வாங்கி வட்டியை கட்டுறது, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இதனால் வந்து பொருளாதாரம் ரொம்பவுமே மோசமான நிலை ஆகிப்போச்சுங்க. அப்படி நீ இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறது அற்புதமான ஒரு காலகட்டம் ஆச்சுங்களா. லாபஸ்தானத்துக்கு வருது, கண்டிப்பாக பண வரவு அற்புதமாக இருக்கும், தன வரவு மேன்மையை கொடுக்கும், நீங்கள் நினச்சது சாதிப்பீங்க. காரணம் அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி 3ஆம் இடத்தை பார்க்குது, வெற்றி ஸ்தானத்தை பார்க்குது. மனசு என்ன நினைக்கிறீங்களோ, எது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. முத மாதிரிலாம் கிடையாது. ஐயோ எது தொட்டாலும் பிரச்சனையாக இருக்குது, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது, நல்லதே செஞ்சாலும் கெட்டதுன்னு வருதே அப்படிங்கிற பயம் இனிமே உங்களுக்கு தேவையில்லை. நினச்சோம், முடித்தோம், செஞ்சிட்டோம், திருப்தியாக வந்தோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு கடகராசி நேயர்களுக்கு கச்சிதமாக கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கரெக்டாக குரு பகவான் உங்கள் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து ஏழாம் பார்வையா, அதாவது உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் இடம்ங்கிறதுங்க என்னங்க? குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம். அது மட்டும் கிடையாது, பூர்வீக சொத்து, உயர்கல்வி, பட்ட படிப்பு, எல்லாமே படிக்கிறவங்களுக்கு அற்புதமாக அருமையாக படிப்பு நல்லா வரும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு ஒரு காலேஜ் சேரணுமா, நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல காலேஜ் சேரலாம். படிப்பில் மார்க்கு கம்மியாக வந்துருமா ஒரு பயம் பயமாக இருந்தேன், பயமே பட வேண்டாம், அருமையான மார்க் வரும், அருமையான படிப்பை படிப்பீங்க, நல்ல படிப்பு. அதாவது உங்களால் அப்பாவும் அம்மாவுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். பெற்றவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி பெருகும். அந்த மாதிரி ஒரு நிலை கடகராசிக்கு ஏற்பட போகுதுங்க. அதே விதத்தில் பூர்வீக சொத்து, அதாவது ஏற்கனவே வந்து இடம் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் போய் அங்கே போய் உட்கார முடியல, பிரச்சனைகளாக இருக்குது, அதை வந்து யாரோ அனுபவிக்கிறாங்க, நம்மளால் முடியல, அங்கே போனோம்னா ஏதோ சிக்கல் வருது, நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எல்லாமே வந்து போட்டியாக நினைக்கிறாங்க, பொறாமையாக நினைக்கிறாங்க, நம்மளை வந்து பார்த்தாலே வந்து ஒதுக்குறாங்க, நம்ம விரும்பி போனாலும் நம்மளை விலக்கி வச்சு பார்க்குறாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்துகளும் கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி சில சட்ட சிக்கல்கள், அதாவது ஒரு கோர்ட்டு வழக்கு, கச்சேரி பிரச்சனை, அதாவது வம்பு வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த guru பகவானுடைய peyarchi உங்களுக்கு ஒரு நேர்மையை கொடுக்க போகுதுங்க. அதே சமயம் புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம் அப்படிங்கிறது, அதாவது குழந்தை பாக்கியம் கல்யாணமாகி ரொம்ப நாளாக ஆகி போச்சுங்க, குழந்தை இல்லாமல் இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு 2 மாதம் 1 மாதம் இருக்குதுங்க, இல்லாமல் போயிடுது, மருத்துவம் பார்க்குறோம், மெடிக்கலில் நம்ம எத்தனை வைத்தியங்கள் பார்த்தும் பிரயோஜனமாக இல்லைங்க, செயற்கையின் முறையில் ஏதாவது வந்து புத்திர பாக்கியத்துக்கு வழிபாடுகள் பண்ணலாமா அப்படின்னு நினச்சா கூட அதுக்கும் நமக்கு நேர காலம் சூட் ஆகலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு உண்டான ஒரு நீங்கள் வைத்தியமோ இல்லை வந்து ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு வழிபாடோ நீங்கள் பண்ணுனீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும், அற்புதமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தோம்னாங்க, தொழில் ரீதியில் வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விதத்தில் பிரச்சனைகள், ஒரு அரசாங்க வேலையிலேயே நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அது அங்கே பார்த்தோம்னா தேவையில்லாத சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் நல்லாவே வேலை செய்வீங்க, அடுத்தவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, கடைசியில் அந்த பழி உங்கள் மேலே வரும். அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்பீங்க, கிடைக்காது. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பீங்க, கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு லீவு கேட்டால் கூட நம்மளை பார்த்தா பெரும் கொடும் பாவியாக பார்க்குறாங்க, அங்கே வேலை செய்கிறதுக்கே ரொம்ப வந்து ஒரு மன கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மதிப்பு உயரும், ஒரு மரியாதை கிடைக்கும், வேலையிலையும் பணிச்சுமை குறையும். ஒரு டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி கலசரஸ்தானத்தை பார்க்கறதுனாலங்க guru பகவான் 9ஆம் பார்வையை கலசரஸ்தானத்தை பார்க்குதுங்க. அந்த கலஸ்தரம் 7ஆம் இடங்கிறதுங்க உங்களுக்கு, அதாவது கணவன் மனைவி அதே இடம் 7ஆம் இடம் தான். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு நண்பர்கள் வட்டாரம், கூட்டாளி சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாமே அந்த 7ஆம் இடம் தாங்க. அந்த 7ஆம் இடங்கிறது மனசு சார்ந்த விஷயம் கூட அந்த 7ஆம் இடம் தாங்க. ஒரு மனசு, ஒரு ஆரோக்கியம், இது எல்லாமே அந்த 7ஆம் இடமா இருக்கிறதுனால 9ஆம் பார்வையை guru பகவான் பார்க்குதுங்க. அப்போது அந்த 7ஆம் இடங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இருந்த ஒற்றுமை, பாதிப்புகள், சந்தோஷமாக இல்லைங்க, கல்யாணம் பண்ணதுலேருந்து பிரச்சனையாக இருக்குது, இல்லை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் நல்லா இருந்தோம், இப்போ பார்த்தோம்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இன்றைக்கி வந்து மனைவி ரொம்ப ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, கல்யாணம் ஏன் பண்ணணும்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன், போராடி வாழவும் முடியல, வேண்டாம்னு ஒதுக்கவும் முடியல, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு நினச்சி மனசளவில் ஏன் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், என்ன வாழ்க்கை அப்படின்னு வெறுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிலருக்கு கண்டிப்பாக அதாவது வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஒரு சுயமாக நீங்கள் யோசித்து ஒரு முடிவு எடுத்தாலும் அது கச்சிதமாக இருந்தது அப்படின்னு 4 பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு திருப்திங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அதே சமயத்தில் பெற்றவங்களே வந்து நம்மளை ஒதுக்கக்கூடிய நிலை, நம்ம செய்யாத தப்புக்கு செஞ்சுனுங்கிற ஒரு பழி, அடுத்தவங்களுக்கு நல்லதே செஞ்சு இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவங்கள நம்மளை வெறுக்கிறாங்க, மற்றவங்க சொல்கிறத நம்புகிறாங்க, நாம் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கும். நம்ம கலங்கப்பட்டவங்களுக்கு நம்ம கலங்கம் இல்லை, நம்ம தப்பு பண்ணாமல் ஒரு பேர் எடுத்ததுக்கு நம்ம தப்பு பண்ணலை அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலை கண்டிப்பாக கடகராசினியர்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி கூட்டாளினால் சில குழப்பங்கள் வந்திருக்கும். சிலருக்கு நல்ல ஒற்றுமையாக வேலை செஞ்சுட்டு இருந்துங்க, பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனைகள் வந்துருச்சு, இப்போ வந்து வேலையை சரியாக நடத்த முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பார்ட்னர் பிரச்சனையில் கண்டிப்பாக சுமூகமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஒன்றும் ஒற்றுமையாக நின்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரும். இல்லையா வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையுங்க. அதே சமயத்தில் அதாவது இந்த 7ஆம் இடம் பார்வை இருப்பதனால, அதாவது 7ஆம் இடத்தை 9ஆம் பார்வையை பார்ப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவது மறுமண வாழ்க்கை, திருமணம் பண்ணி ஏதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிட்டோம், ஒரு டைவர்ஸ் கிடைக்கல அப்படிங்கிற டைவர்ஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் மறுமணம் தேடலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு துணை வேணுமே, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை பலம் வேணுமே அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்காமல் காலதாமதம் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக மறு திருமண யோகம் கூடி வர்றதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கடினமான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக மன வாழ்க்கை இனிக்கக்கூடிய சுக வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கடகராசி நேயர்களுக்கு 100% நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அதே சமயத்தில் அதாவது வீடு கட்டுற யோகம், சரிங்களா, ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சோம், கட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்கு முயற்சிகள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, ஏற்கனவே வீடு ஒன்று ஆரம்பித்து வீட்டு வேலை செய்ய முடியல ஆரம்பித்து அதை வந்து பண்ணவே முடியல, இல்லை ஆரம்பிக்கவே முடியலன்னு கூட சில பேர் இருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே நீங்கள் இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நல்ல எண்ணத்தோட துணிஞ்சு நின்று நீங்கள் வந்து ஆரம்பிங்க. கண்டிப்பாக சரியான முறையில் முடித்து இந்த ஒரு வருட காலத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் இத்தனை பண்ணியிருக்கிறோம், முதல்ல இருந்த பிரச்சனைகள் தீர்த்துருக்கிறோம், ஒரு கடன் பிரச்சனையே இருந்தது எல்லாமே நம்ம கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் பெருகக்கூடிய இந்த முழு சுபர் guru பகவான் 9 நவகிரகங்களிலேயே இந்த guru பகவான் தான் முழு சுபருங்க. ஆனால் guru பார்த்தால் கோடி புண்ணியம். ஒரு மனிதன் வந்துங்க நல்ல வசதி வாய்ப்பு செல்வாக்கோடு வாழணும்னா நம்மளுடைய ஜாதகத்தில் guru நல்ல நிலையில் இருந்தால் தான் ஒருத்தர் நல்ல நிலையில் வாழ முடியுங்க. ஏன்னா ஒரு பொன் பொருள், அதே மாதிரி ஒரு பணம், அதே மாதிரி ஒரு கல்வி, அதே மாதிரி வந்து ஒரு ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வாய்ந்தது யாருன்னா இந்த guru பகவான் தாங்க. இந்த guru பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் வர்றதுனால இந்த காலம் உங்களுக்கு சாதகமான மேன்மையான யோகமாக அமையப்போகுதுங்க. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய இப்போ ராசியை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இருந்தாலும் லக்னம் என்னென்னு தெரியணும் இல்லைங்களா? அந்த லக்னத்துக்கு guru பகவான் எத்தனாம் இடத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது, அப்புறம் உங்களுடைய லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறாரு, அப்புறம் ராசிநாதனுடைய பலம் எப்படி இருக்குது, அப்புறம் என்ன தசாபுத்தி நடக்குது, இது எல்லாமே சில சூட்சுமங்கள் உண்டுங்க. அப்படிங்கிறதுனால அதாவது உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை நல்லபடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் அருமையாக கொஞ்சம் நிதானமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் நம்மளுடைய எதிர்காலத்தை எப்படி கொண்டுட்டு போகலாம், எந்த வேலையை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்ட்டு ஜாதகம் பார்த்துட்டு முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக இந்த guru peyarchi உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறும் சிறப்பான யோக காலமாக அமையப்போகுதுங்கிற மகிழ்ச்சியோடு கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.